வணக்கம். இன்னைக்கு நாம ம், திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்னு இருக்கோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருக்கிற அந்த அழுக்காறாமை விளக்கம் குறிப்புகள் இருக்குல்ல, அத வச்சு திருக்குறளோட பதினேழாவது அதிகாரம் அழுக்காறாமை, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
இருக்கு. சரி.
நோக்கம் என்னன்னா, இந்த பொறாமப்படாதீங்கங்கறத தாண்டி அதுக்குள்ள என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சரிதானே?
நிச்சயமா.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு விஷயம், அதுல இருந்து இவ்ளோ நேரடியா பொறாமை கொள்ளாதேன்னு ஒரு செய்தி வருது.
ஆமா.
இது வெறும் அறிவுரை மட்டும் இல்ல, சொல்லப்போனா ஒரு வாழ்க்கை நெறி மாறி.
கரெக்ட். உங்க குறிப்புகள்ல கூட வள்ளுவர் அழுக்காறாமைனா என்னன்னு எப்படி பாக்குறாருன்னு இருக்கு.
ம்ஹும்.
அதாவது மத்தவங்க நல்லா இருக்கிறத பார்த்து நமக்குள்ள ஒரு புழுக்கம் வருதுல.
ஆ. ஆமா, அவங்க வளர்ச்சி, அவங்க செல்வம், ஏன் அவங்க அறிவை பார்த்து கூட நம்மளால பொறுத்துக்க முடியாத ஒரு ஃபீலிங், அதுதான்.
சரியா சொன்னீங்க. இது வெறும் சின்ன பொறாமை இல்ல. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி ஒரு மாதிரி மனசுக்குள்ள இருக்கிற வியாதி மாதிரி.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல பாருங்க, வள்ளுவர் இது ஒரு தனிப்பட்ட ஆளோட பிரச்சனையா மட்டும் பார்க்கல.
ஓ, அப்படியா?
உங்க குறிப்புகள்ல நூத்தி அறுபத்தி அஞ்சாவது குறள் பத்தி சொல்லியிருக்குல்ல, அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல்.
ஆமா, அத பார்த்தேன்.
அதோட அர்த்தம் என்னன்னா, பொறாமைப்பட்டு வாழ்ந்தவங்களும் இல்ல, அதே சமயம் பொறாமை இல்லாம வறுமையில வாடினவங்களும் இல்லைன்னு சொல்றார். எவ்வளவு பெரிய இம்பாக்ட் பாருங்க.
அடேயப்பா, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்ப பொறாமங்கிறது நம்ம மனச மட்டும் கெடுக்காது, நம்ம பொருள், நம்மளோட அற வாழ்க்கை எல்லாத்தையும் சேர்த்து அழிச்சிரும்னு சொல்றாரு.
இல்ல இல்ல, ஆமா.
இது இப்போ நம்மள சுத்தி நடக்கிற நிறைய விஷயங்களோட கனெக்ட் ஆகுது இல்லையா?
கண்டிப்பா. குறிப்பா இந்த சோஷியல் மீடியா எல்லாம் வந்த பிறகு.
அதேதான். மத்தவங்க போடுற போட்டோ, அவங்க வாழ்க்கை, அது எல்லாம் பார்த்து வர்ற அந்த சின்ன பொறாம கூட நம்ம மனநிலையை எப்படி மாத்துதுன்னு யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. உங்க குறிப்புகள்ல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. திருக்குறள் நூத்தி அறுபத்தி ஏழு.
சொல்லுங்க.
அழுக்காறு உடையார்க்கு அதுச்சாலும் ஒன்னாறு வழுக்கியும் கேடியின்பது.
ம், இதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது பொறாமை இருக்கிறவனுக்கு வேற எதிரியே வேணாம்.
ஓஹோ.
அந்த பொறாமையே போதும் அவனை அழிக்கிறதுக்குன்னு வள்ளுவர் சொல்றார்.
எதிரி வெளியில இருந்து வர தேவையில்ல, நமக்குள்ளேயே இருக்கான்.
<laughs> வாவ், இது இது ரொம்ப ஆழமான பார்வை. நம்மளோட பெரிய எதிரி வெளியில இல்ல, நமக்குள்ளேயே இருக்கிற இந்த நெகட்டிவ் ஃபீலிங் தான் சொல்றது. பெரிய தத்துவம்.
ஆமா, உங்க குறிப்புகள் அத நல்லா ஹைலைட் பண்ணுது.
சரி, இப்ப இதுல சொல்றோமே, இந்த பொறாமையை எப்படி தவிர்க்கிறது, அதுக்கு வள்ளுவர் ஏதாவது டிப்ஸ் கொடுக்கறாரா? உங்க குறிப்புகள் அதை பத்தி ஏதாவது இருக்கா? நேரடியா இப்படி பண்ணுங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா லிஸ்ட் மாதிரி இல்ல. ஆனா அந்த அதிகாரத்துல வர்ற மத்த குறள்கள் இருக்குல்ல, அதுங்க மறைமுகமா சில வழிகளை காட்டுது.
ம். ம்.
உங்க குறிப்புகள்ல கூட அதை பத்தி ஒரு பார்வை இருக்கு.
ஓகே.
உதாரணமா?
உதாரணமா அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதேன்னு சொல்றது.
சரி.
அப்புறம் நம்ம உழைப்புல நம்பிக்கை வைக்கணும்னு சொல்றது, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்.
புரியுது.
இதையெல்லாம் வலியுறுத்துறது மூலியமா பொறாம வர்றதுக்கான காரணத்தையும் அவர் தடுக்க பாக்குறார். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியா இருக்கணும். மத்தவங்க சந்தோஷத்துல நாமளும் சந்தோஷப்படணும். இதுதான் மருந்து மாதிரி.
அருமை. ஆக இந்த கொஞ்ச நேர உரையாடல்ல உங்க குறிப்புகள் வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா,
திருக்குறளோட அழுக்காறாமை அதிகாரம் சொல்றது சும்மா don't be ஜெலஸ்னு மட்டும் இல்ல.
இல்ல.
அது நம்ம மன அமைதி, நம்ம செல்வம், நம்ம அறவாழ்க்கை எல்லாத்தையுமே பாதிக்கிற ஒரு ஆழமான உணர்வு.
ஆமா.
அதுவே நமக்கு எதிரியா கூட மாறிடும்னு பார்த்தோம். அதிலிருந்து விடுபடணும்னா மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நிறைவா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம்னு புரியுது.
கரெக்ட்.
இது உங்க அன்றாட வாழ்க்கையில எங்கெல்லாம் எப்படி எதிரொலிக்குதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா. நாம இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி.
கேளுங்க.
ஒருவேளை இந்த ஒரே ஒரு குணம், பொறாமை இல்லாம இருக்கிறது, இது மட்டும் நம்ம எல்லார்கிட்டயும் இருந்தா நம்மளோட உறவுகள், இந்த சமூகம் இதெல்லாம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.